ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல 3:30 மணிக்கு தொடங்க போகிற மேட்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸும் பஞ்சாப் கிங்ஸும் வந்து பார்த்திங்கன்னா தர்மசாலா ஸ்டேடியத்தில் வந்து மோதிக்க போகிறாங்க. இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா சென்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப ரொம்பவே முக்கியமான ஒரு மேட்சாக வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெற்றால் கொஞ்சம் குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து ஈஸியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுலேயும் தோற்றார்கள் என்றால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் இதில் நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள் வந்து நாம் எதிர்பார்க்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாப் கிங்ஸும் வந்து செம்மையாக ஆடிட்டுருக்குறாங்க. இந்த 2-3 மேட்சாக செம்மையாக ஆடிட்டுருக்குறாங்க. ஸோ வந்து அவங்களையும் நம்ம சின்ன டீமாக வந்து கருதக்கூடாது. பட் இன்றைக்கி வந்து கடைசி பால் வரைக்கும் இந்த மேட்ச் போகுங்கிற எதிர்பார்ப்பு எனக்கு இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நடக்க போகிற ரெண்டாவது மேட்ச் 7:30 மணிக்கு தொடங்க போகிற மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா லக்னோ சூப்பர் ஜெயின்ஸுக்கும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸுக்கும் வந்து மேட்ச் இருக்குது. இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மேட்சாக தான் இருக்குது. ஏன்னா இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணாலும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடத்துக்கு வந்து போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. இப்போது கேகேஆர் ஜெயிச்சாங்கன்னா ரெண்டாம் இடத்தில் இன்னமும் சிமெண்ட் போட்டு கூறுவாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா லக்னோ ஜெயிச்சாங்கன்னா அவங்க ஸ்ட்ரைட்டாகவே செகண்ட் பிளேஸ்க்கு வந்து போயிடுவாங்க. இப்போ அவங்க தேர்ட் பிளேஸில் இருக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு மேட்சுமே வந்து ரொம்பவே முக்கியமான மேட்சஸ். ஸோ இந்த 4 மேட்சஸ்னால வந்து இப்போ இந்த ரெண்டு மேட்சஸ்னால வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட்ஸ் டேபிளில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு மேட்சஸ்லேயும் யார் யார் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற உங்களுடைய எதிர்பார்ப்புகளையும் கமெண்ட்ஸ்களையும் வந்து கமெண்ட் பாக்ஸில் போடும்படி நான் கேட்டுக்கிறேன். அதே போல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.